பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 9. கவனமாயிருங்கள், உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கக்கூடிய உன்னதமான உமது கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், யாக்கோப்பின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், அன்னாளின் கண்ணீரை கண்டவரே உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கின்றோம். ஏழை எளிய பிள்ளைகளை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறவரே உம்மை துதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடியவர்களை எரிகிற அக்கினி சூளையில் இருந்து விடுவித்தவரே உமக்கு நன்றி சுவாமி. தானியேலை சிங்கத்தின் வாய்களை கட்டி சிங்கங்களில் இருந்து நீர் தப்புவிக்க பண்ணியவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தாவீதோடு கூட இருந்து கோலியாத்தை முறியடிக்க செய்தவரே உமக்கு நன்றி. மொய்சனோடு கூட இருந்து செங்கடலை இரண்டாக பிளந்து வல்லமையான உமது பிரசன்னத்தினால் அவர்களை மறைத்து மூடி பாதுகாத்து வாக்களித்த தேசத்திற்கு அழைத்து சென்றதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் கூட இருக்கின்றீர். அதே போல் நீர் எங்களை வழிநடத்துகின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு எல்லாவற்றையும் நீர் நிறைவாய் தருகின்றீர். நாங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் எம் மதிலையும் தாண்ட முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். இதோ அதிகாலையிலே முழு மனதோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய சொல்லினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய உடல் உறுப்பினால் பாவம் செய்திருக்கின்றோம். தேவையற்றவற்றை நாங்கள் ஆண்டவரே ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் பார்த்து எங்களுடைய கண்களை பரிசுத்தமற்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அதற்காகவும் உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இதயத்தை கரைப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய இதயத்தில் மற்றவர்களுக்கு பங்கு கொடுத்து நீர் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களை இழந்து போய் இருக்கின்றோம். அந்த நேரத்திற்காக உமக்கு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக மக்களை நல்வழியில் நடத்துவதற்கு பதிலாக தீமையான வழிகளில் நடத்தி அவர்களோடு இணைந்து பாவம் செய்து உமது அருளையும் இரக்கத்தையும் இழந்து போய் இதோ வெறுமையாக உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறோம் சுவாமி. உன்னத தகப்பனே, உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் ஒரு பரிசுத்தவானாக, ஒரு பரிசுத்த பெண்மணியாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய ஆத்துமா கைவிடப்பட்டு விடாதபடி எப்பொழுதும் விண்ணக காரியங்களை குறித்து சிந்தித்து உமது வார்த்தையின்படி நடந்து உமது வார்த்தையின் வழியாக செயல்படக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளில் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது இரக்கத்திற்கு முடிவே இல்லை. நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீர். வேற்று அரசுகளை மாற்றித்தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே எழுந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு நல்லதொரு தாயாகவும் தந்தையாகவும் நீர் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, என் மகனே மகளே, நீ கவனமாய் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய கண்களால் பார்த்து கொண்ட அனைத்தையும் மறந்து போக கூடாது. என்னுடைய பிரசன்னத்தை புறக்கணிக்க கூடாது. அவை எல்லாவற்றையும் உமது வாழ்நாளில் நீங்கள் வைத்து முழுமையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதை பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் வேலை சென்ற இடத்தில் உள்ளவர்களுக்கும் சந்திக்கக்கூடிய மக்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை அன்போடு தேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் இதோ கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் உமது கரங்களிலே மணி முடியாய் திகழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. வேண்டுதலுக்கு முன்பாகவே மறுமொழி தருவேன் என்று சொன்னவரே, எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு நீர் ஒரு நாளும் சும்மா இருக்கக்கூடிய தெய்வமாய் இருப்பவர் அல்ல. ஏசாயா 66வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் தேற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. வல்லமையோடு இறங்கும் ஆண்டவரே, ஆற்றலோடு இறங்கும் ஆண்டவரே, பெரியவரே எங்களோடு கூட இருந்து எங்களுடைய இதய மகிழ்ச்சி கொள்ளும் பொழுது நீரும் மகிழ்ச்சியாய் இருக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. விண்ணையும் மண்ணையும் படைத்து அவற்றை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, பிள்ளைகள் அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த நாளில் இந்த செய்தியை, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய யாரும் கைவிடப்பட்டு விடக்கூடாது என்பதுதான் உம்முடைய எண்ணமாய் இருக்கின்றது.
யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளோடு கூட நீர் வழி நடப்பீராக. இஸ்ரவேல் மக்களோடு நடந்தது போல் இவர்களோடும் கூட நடந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து நீர் அவர்களை பலப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உமது கோயில் முற்றங்களுக்காக ஏங்குகிறார்களோ, யார் யாரெல்லாம் கோயில் முற்றத்தில் கடந்து வந்து உன்னதமான கல்வாரி பலியில் பங்கு கொண்டு உமது திருவுடலையும் திருரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் நீர் தொடுவீராக. உள்ளத்தில் ஆறுதலாய் இருப்பீராக. அவர்களை நீர் திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் வழி நடத்தும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட அன்பார்ந்த இயேசு சுவாமி, யார் யாரெல்லாம் எங்களுடைய நாட்டை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்களோ, இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லை பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். காவல் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய காவலர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்கள் எல்லோருக்கும் தலைவராய் இருக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி உமது இரத்த கோட்டைக்குள் மறைத்து அவர்களை சுற்றிலும் வேலி அடைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை தொடும், அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். யாரும் பணத்திற்கு விலை போய்விடாதபடி, லஞ்சம் வாங்கிவிடாதபடி வாழக்கூடிய பலத்தையும் நல்லதொரு மன தைரியத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்திலும் கூட இராணுவ பணியிலே பணி செய்து யார் யாரெல்லாம் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடிவெறிக்கு அடிமையாகி உடல் உறுப்புகளால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி உம்மோடு கூட இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த ஆத்துமாக்கள் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் அன்பு விண்ணக அரசியே, இரக்கத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து பரிசுத்தத்தை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.